பத்து கிராம் சீட்டு கட்டுறீங்க. அந்த பத்து கிராமுக்கு வந்து ஒரு பன்னிரெண்டு சதவீதம் வேஸ்டேஜ்னு வைங்களேன். அப்போ ஒரு கிராம் இரநூறு மில்லிகிராம். முதல்லலாம் வந்து அந்த ஒன்று இரநூறுமே காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. Seventy five percent அதில் கஸ்டமருக்கு கிஃப்ட்டு, மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்க கட்டினா போதும்.
okay ஓகே
அதாவது ஒரு கிராம் இரநூறு மில்லிகிராம்னா அதனோட விலை இன்றைக்கி பன்னெண்டாயிரரூபா, பதிமூணாயிரரூபா தோராயம். அதில் அந்த பன்னெண்டாயிரம் ரூபாயில் வெறும் நாலாயிரம் ரூபா மதிப்பு மட்டும் நீங்கள் கட்டினா போதும். மீதி எட்டாயிரரூபா நாங்கள் பேர் பண்ணிப்போம், உங்களுக்காக கொடுத்துருவோம். அதுதான் அந்த சீட்டு போடுறதுல ரெண்டு டுவல் பெனிஃபிட் என்னென்னா, ஒன்று ரேட் ரைஸ் ஆகிறப்பையும் கவலை கிடையாது, கோல்டாக வர வச்சிடும். ரெண்டாவது இந்த வேஸ்டேஜில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி வந்துடும்.
காம்ப்ளிமெண்ட்ரி.
மேக்கிங் சார்ஜஸ் கிடையாது.
ஓகே ஓகே.
ஜிஎஸ்டி நீங்கள் பே பண்ணணும், அவ்வளோதான்.
இது வந்து கஸ்டமருக்கு ஒரு பிளஸ், ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா செல்லருக்கு இது கொஞ்சம் லாஸ் மாதிரி தானே?
அதில் ஒன்றும் இல்லைங்க, லாஸ்ன்னு தெரிஞ்சில்லை. இதில் எப்படின்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு பத்து பேர்கிட்ட, நூறு பேர்கிட்ட, ஆயிரம் பேர்கிட்ட ஒரு நாளைக்கு சீட்டுக்கு அமௌண்ட் வருது. அந்த அமௌண்ட்டை அன்னைக்கு ரேட்டில் உடனே அதை கோல்டாக கன்வெர்ட் பண்ணிடணும். வச்சுட்டாங்கன்னா அவங்க தப்பிச்சிடுவாங்க, பிரச்சனையே கிடையாது. அப்பப்போ வாங்கிடுறேன். இவங்க ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் கழித்து பார்ப்போம் அப்படின்னு அந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறாங்க, பர்ச்சேஸ் பண்ணாமல் விட்டுறாங்கன்னா அது பெரிய லாஸ் ஆகிடும்.
ஓகே.
அப்புறம் வாங்கலாம் அப்புறம் வாங்கலான்றதுக்குள்ளே இது கிடு கிடு கிடுன்னு ரேட்டு ஏறிடும். ஏறி போச்சுன்னா ஏன்னா அங்கே கமிட் ஆயிடுச்சு. அதனால் கேட்குறது நல்ல அருமையான கேள்வி. ஃபஸ்ட்டு போகிறோன்னே சீட்டு போகிறீங்களான்றாங்க, அப்புறமேட்டு பார்த்தா ஏன் லாஸுன்னு தெரிஞ்சுமே அந்த கேள்வியை கேட்குறாங்களே. அது எதுக்காகனா ஒரு வாடிக்கையாளரை தக்க வைக்கிறதுக்கு மெயின்.
ஓகே.
நீங்கள் ஒரு வாட்டி சீட்டு போட்டுட்டீங்கன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? இப்போ என் கடையில் நீங்கள் சீட்டு போடுறீங்க, நான் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்களா? இந்த கடை நல்லா டிசைன் வச்சு நிறையா இருக்கணும்னு நினைப்பீங்களா? எப்படி நினைப்பீங்க?
நல்லா இருக்கணும், நான் வரும்போது நிறைய புது டிசைன் ஆமா.
வேணும்னு அந்த பாசிட்டிவ் வைபே எனக்கு வந்துடும் இல்லையா? அப்போ நான் இன்னும் டெவலப் ஆவேன், உ- உங்களுக்கு கொடுப்பேன். ரெண்டாவது விஷயம், நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் சீட்டு கட்ட வருவீங்க. வர்றப்பையும் அப்படியே ஜஸ்ட் கடையை கிளான்ஸ் பார்ப்பீங்க. பார்க்குறப்ப ஏதாவது ஒன்று வாங்கணும்னு தோணும் எனக்கு, நீங்கள் வந்து வாங்குவீங்க. அது ஒரு பெனிஃபிட்டு.
ஓகே.
மூணாவது, நீங்கள் பதினஞ்சு மாதம் சீட்டு கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஐயாயிரரூவா சீட்டு போடுறீங்க. ஐயாயிரம் போட்டு பதினஞ்சு மாதம் கட்டுறீங்கன்னா எழுபத்தையாயிரரூவா கட்டுவீங்க. டே ஒன்லி உங்கள்கிட்ட ஃபஸ்ட் வாட்டி சீட்டு போடுறப்பயே எனக்கு அங்கே seventy five thousand rupees sale நடந்து போச்சு.
ஓகே.
புரியுதுங்களா?
புரியுது.
உங்களை மாதிரி ஒரு நூறு பேர் போட்டால் என்ன ஆகுது?
ம்.
எழுபத்தையாயிரம் இன்ட்டு நூறுனா செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இல்லைங்களா?
ம்.
ஒரு ஆயிரம் பேர் போட்டால் செவன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ்.
ம். அது.
நான் செவன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் ஒரு ஆயிரம் பேர் சேர்த்துட்டேன்னா எனக்கு இந்த வருஷத்தில் ஏழரை கோடி ரூபாய்க்கு உண்டான வியாபாரம் கிடச்சி போச்சு.